பற்றி விசாரிப்பதற்காக ஒவ்வொருவராக கொண்டு சென்று அவர்களிடத்திலே அணுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்டார்கள், யா அலி, அலியே, ஆயிஷாவை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? அவரை பற்றி இப்படியெல்லாம் ஊரெல்லாம் பேசிக் கொள்கிறார்களே, நீ என்ன நினைக்கிறாய்? மருமகன் மாப்பிள்ளையாச்சே, இப்ப அவங்கள்ட்ட குடும்ப உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள்ட்ட மஷூரா பண்ணணும்ல. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அலியே நீங்க என்ன நினைக்கிறீங்க, அன்னை ஆயிஷாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொதுவா சொன்னாங்க, Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பொறாமை வைத்த நிலைமையிலே சொல்லவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியினுடைய அந்தஸ்தை எடுத்து சொல்லக்கூடிய வகையில சொன்னார்கள். லன் யலீகல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் லன் யலீகல்லாஹு அலைக வன்னிசாஉ சிவாஹா கஸீருன், அல்லாஹ் உங்களுக்கு இதன் மூலமாக எல்லாம் நெருக்கடியை தர வேண்டாம், நீங்க இதை ரொம்ப மனசு கஷ்டத்தோட எடுத்துக்கிறீங்க. அல்லாஹ் தஆலா Ayisha இல்லைங்கன்னா இன்னும் எத்தனையோ பெண்களை வச்சு அல்லாஹ் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்கு இருக்கிறான். காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்லயே அதான் சொல்லி காட்டுறான், அஸா ரப்பு இன் தல்லக குன்ன யுப்திலஹு அஸ்வாஜன் கைரம் மின் குன்ன முஸ்லிமாத்தின் முஃமினாத்தின் கானிதாத்தின் தாயிபாத்தின் ஆபிதாத்தின் சாயிஹாத்தின் சய்யிபாத்தின் வாபுகாரா. நீங்க அந்த பெண்களை, மனைவிமார்களை, ஒரு சின்ன பிரச்சனையில மனைவிமார்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன ஒரு மனக்கசப்பு உண்டானதின் காரணத்தினால், லேசான ஒரு கோபம் உண்டானதின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா நபிக்கு ஆறுதல் சொல்றான், அஸா ரப்புஹு இன் தல்லக குன்ன, நபியே நீங்கள் அவர்களை தலாக்கு விட்டு விட்டால், இந்த மனைவிமார்களை நீங்கள் தலாக்கு விட்டு விட்டால், ஐயுப்திலஹு, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மாற்றா வேற மனைவிமார்களை கொண்டு வருவான், வேற மனைவிமார்களை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான். அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அஸ்வாஜன், மனைவிமார்கள், கைரம் மின் குன்ன, இவர்களை விட அதிகமாக நன்றாக இருப்பார்கள், இவர்களை விட சிறந்தவர்களாக இருப்பார்கள். முஸ்லிமாத்தின் மூமினாத்தின் காணித்தாத்தின், அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். காணித்தாத்தின் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள். தாயிபாத்தின் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆபிதாத்தின் வணக்கசாலிகளாக இருப்பார்கள். சாயிஹாத்தின் நோன்பாளிகளாக இருப்பார்கள். சையிபாத்தின் வாபுக்காரா, அவங்க கன்னி பெண்ணாகவும் இருக்கலாம், கன்னி கழிந்தவர்களாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பெண் உங்களுக்கு வேணும், நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அதனால அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, லன் யதீகல்லாஹு அலைக வன்னிசாஉ சிவாஹா கதீரும். யா ரசூலல்லாஹ், நீங்க இதனால ஏன் மனசு கஷ்டப்படுறீங்க, கவலைப்படாதீங்க. இந்த பெண் இல்லாட்டி உங்களுக்கு எத்தனையோ பெண்கள் அல்லாஹ் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லியிருக்கிறான், அதனால கவலைப்படாதீங்க, இதுக்காகலாம் நீங்க மனசு ரொம்ப நெருக்கடியா ஆக வேண்டாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. பைன் தஸ்அல் ஜாரியத்த தஸ்திகுக்க, நீங்க யாராவது என்னட்ட கேட்கறத விட உங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்மணிகள்கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு நல்லதை சொல்லுவாங்க, உண்மையை சொல்லுவாங்க, அவங்களுக்கு தான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல என்ன அதாவது இதை வச்ச சில பேர் என்ன செய்வாங்க, அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா மேல அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கோபத்தோட சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து வெறுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லை, இங்க அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது உள்ள வெறுப்பை அவங்க காட்டல, நபியினுடைய அந்தஸ்தை காட்டுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, இவங்க இல்லாட்டி இன்னொரு மனைவி நீங்க முடிச்சு தரதா அல்லாஹ் தஆலா முடிச்சு தரதா சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இந்த நிலைமையில இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, வேலைக்கார பெண்மணியை கூப்பிட்டு கேளுங்க, அவங்களுக்கு உண்மை தெரியும். நாங்கெல்லாம் யாரு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கிறோம், நாங்க வெளியில தான் இருக்கிறோம். வேலைக்கார பெண்மணிகள் தான் எப்பவுமே அவங்க கூட இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டா விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு கேட்கிறாங்க. உசாமா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனாகிய ஸைத் அவர்களுடைய மகனார் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை கூப்பிட்டு கேட்ட உடனே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஹும் அஹ்லுக, அவங்கெல்லாம் யாரு? உங்க குடும்பம். அவர்கள்லாம் யாரு? உங்க குடும்பம். வலா ஆலமு இல்லா கைர், நிச்சயமாக உங்க குடும்பமா இருந்தா நன்மையா தான் இருக்கும், அது நிச்சயமா யாருமே தீமை செஞ்சிருக்க மாட்டாங்க. உங்களுடைய குடும்பத்தை அல்லாஹ் பரிசுத்தமாக்கி தருவானே தவிர அதிலே எந்த களங்கமும் உருவாகாது. அந்த அடிப்படையிலே அன்னை Ayisha உங்களுடைய குடும்பம் என்றால் நிச்சயமாக இதிலே களங்கம் இருக்காது, அவர்கள் தூய்மையானவர்கள், நீங்க நம்புங்க யார சொல்லாங்கிறாங்க. அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வேலைக்கார பெண்மணி பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு, ஹல் ரஐத்தி மின் ஷையின் யுரீபிக்கி மின் Ayisha, பரீரா, Ayisha வை பத்தி சந்தேகப்படும்படியான ஏதாவது ஒரு விஷயத்தை நீ பார்த்திருக்கியா என்னைக்காவது அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அன்னை பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா வல்லதி லா வல்லதி பஅஸக பில் ஹக்கி நபியா, சத்தியத்தின் மூலம் உங்களை அனுப்பி வைத்த அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமா சொல்றேன், இன்று ஆய்து அலைஹா அம்ரன் கத்து அக்மிசுஹு அலைஹா அக்ஸர் மின் அன்னஹா ஜாரியத்துன் ஹதீஸத்து சின்னி தனாமு அன் அஜீனின் அஹ்லிஹா, அவர்கள் மீது எந்த விதமான நல்ல விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஆனா ஒரே ஒரு தவறை மட்டும் நான் பார்த்திருக்கிறேன். அது என்னன்னு சொன்னா, மாவை குழைச்சி அப்படியே வச்சுட்டு தூங்கிடுவாங்க. சின்ன புள்ள தானே அவங்க, எப்படி இருந்தாலும் 14 வயசு 13 வயசு. மாவை குழைச்சி ரொட்டி சுடுறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் அப்படி தூங்கிடுவாங்க. சோர்ந்து போய் தூங்கின உடனே அது என்ன ஆயிரும், ஃபயாத்தி தாஜினு ஃபயாக்குலுஹு, அந்த மாவு பிணைஞ்சி வச்சிருக்கக்கூடிய அந்த நிலைமையில ஆட்டுக்குட்டி ஏதாவது வரும், பூனைக்குட்டி ஏதாவது வரும், அது சாப்பிட்டு போயிடும். இந்த தவறை மட்டும்தான் Ayisha மேல நான் பார்த்திருக்கேனே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி மற்ற எந்த தவறையும் நான் பார்த்தது கிடையாது. அப்ப ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி தவறையா கேட்டாங்க, Ayisha மேல நீ ஏதாவது தவறை பார்த்திருக்கிறியா? ஆனாலும் அவர்கள் என்ன சொல்றாங்க, பொதுவான வாழ்க்கையில நடைபெற்ற சின்ன ஒரு தவறை சொல்லி காட்டுறாங்க. இந்த தவறை மட்டும்தான் நான் பார்த்திருக்கேனே தவிர வேற எந்த தவறையும் பார்த்தது கிடையாது. அப்ப இதை ஒரு தவறா சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா அந்த அன்னை Ayisha வின் மீது வேற ஏதாவது தவறு இருக்க முடியுமா? இதே தவறு இல்லை, குடும்பத்துல எல்லாருக்கும் நடக்கிறது தான், எல்லாருக்குமே எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தான். ஆனா அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேல இப்படி ஒரு சின்ன தவறை சொல்லி இதை மட்டும்தான் நான் பார்த்திருக்கிறேன், மத்ததை பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு பரிசுத்தமான பெண்மணியாக இருந்திருப்பார்கள் என்பதை பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சொல்லின்படி அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். அதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா இருக்கல, அவருடைய அணுகுமுறையை பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற நிலைமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, என் குடும்பம் பரிசுத்தம், அதெல்லாம் யாரும் தப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த சமுதாயத்துல போய் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமா அதுக்கு ஒரு விடிவு காலம் உண்டாயிருக்காது. 4 பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக கிளம்பி இருப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யல. எந்த குடும்பத்துல எது நடந்தாலும் எப்படி அணுகுவார்களோ அதை விட பன்மடங்காக ஒரு பேணுதலான அடிப்படையில நபியினுடைய அணுகுமுறை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே மிம்பர்ல ஏறுறாங்க. மிம்பர்ல ஏறி சொல்றாங்க, யா மாஷரல் முஸ்லிமீன் மை யாதிருனி மின் ரஜுலின் கத் பல்லகனி அதாஹு ஃபி அஹ்லி பைத்தி. என்னுடைய குடும்பத்தினுடைய பெண்ணின் மீது, என்னுடைய குடும்பத்தாரின் மீது யாரெல்லாம் தவறாக சொல்கிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் யாராவது இருக்கிறீர்களா? அதை நம்பாதவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? சபையே அப்படி மௌனமா இருக்குது. இதை நம்புறவங்க யாராவது இருக்கிறீங்களா, நம்பாதவங்க யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சபை அப்படியே மௌனமா இருக்கு. அப்பதான் என்ன செஞ்சாங்க, பொதுவா மதீனா முனவராவுல இருந்த அதிகமான சஹாபாக்கள் பெருவாரியா வாழ்ந்தவங்க யாரு? அவுஸ் கூட்டத்தார்கள், ஹஸ்ரஜ் கூட்டத்தார்கள். ரெண்டு பேரும் ஒரு காலத்துல பரம விரோதிகளா இருந்தவங்க. பின்னால இஸ்லாம் வந்ததுக்கு பின்னால சமாதான புருஷர்களாக ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக மாறி மதீனாவையே அலங்கரித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் அவுஸ் ஹஸ்ரஜ் கூட்டத்தார்கள். இப்படிப்பட்ட அந்த கூட்டத்தார் அங்கே அமர்ந்திருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல நின்று இருக்கிறாங்க. நின்று கொண்டு இருக்கும்போது சஅத் இப்னு முஆத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அவங்க யாரு? அவுஸ் கிளையார்களுடைய தலைவர். அவுஸ் கிளையார்கள் இருந்தாங்களே அந்த கூட்டத்தாருக்கெல்லாம் தலைவரா இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க எந்திரிச்சு நிக்கிறாங்க. சொல்றாங்க, அன ஆதிருக்க மின்ஹு யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் தெரிவித்துக் கொள்கிறேன், இன் கான மினல் அவுசி, இப்படி குற்றம் சுமத்தக்கூடியவன் யாராவது இருப்பானேயானால், என்னுடைய அவுஸ் கூட்டத்தாரிலே ஒருவன் யாராவது இருப்பானேயானால், லலரபுனா உனுக்கஹு, நாங்க எங்களுடைய கூட்டம் முழுவதும் சேர்ந்து அவனுடைய கழுத்தை வெட்டி விடுவோம். அவுஸ் கிளையார்கள் யாராவது இப்படி ஒருத்தன் சொல்றவன் ஒருத்தன் இருக்கிறான்னு காட்டுங்க யா ரசூலல்லாஹ், அவனுடைய கழுத்தை நாங்க துண்டிச்சிடுறோம், எல்லாருமே சேர்ந்து ஒன்னா துண்டிச்சிடுறோம். அது மட்டும் இல்ல, வயின் கான மின் இஹ்வானினா அல் ஹஸ்ரஜ் அமர்த்தனா ஃபகபில்னா அம்ரக, ஹஸ்ரஜ் கூட்டத்தார்கள் யாராவது இப்படி சொல்றவன் எவனாவது இருந்து அவனுக்கு இந்த தண்டனை கொடுங்கள் என்பதாக நீங்கள் ஏவினீர்களே ஆனால் அவன் கழுத்தை நாங்க வெட்டுவோம். ஏற்கனவே ரெண்டு பேரும் பரம விரோதிகளா இருந்தவங்க தானே, அந்த உணர்ச்சி அங்க வந்துருச்சு. சபையில எந்திரிச்சு தன்னுடைய கூட்டத்தாரை பற்றி மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை வந்திருக்காது. ஹஸ்ரஜ் கூட்டத்தார்ல எவனாவது இருந்து அவனுக்கு இந்த தண்டனை கொடுங்க அப்படின்னு யாராவது நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க அவனுடைய கழுத்தை வெட்டுவோம் அப்படின்ற உடனேயுமே என்ன ஆயிடுச்சு, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய தலைவர், பெரிய சஹாபி. அவங்க எந்திரிச்சிட்டாங்க. சொன்னாங்க, வக்கான ரஜுலன் சாலிஹ், அவர் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல சாலிஹான மனிதராக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இனப்பற்று இருந்தது.
ஹஸ்ரஜ் கூட்டத்தாரை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி அப்படின்னு நினைச்சாங்க. நான் பேசலாம் அதை, ஆனா இவர் ஏன் அதை பத்தி பேசுறாரு? ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய கழுத்தை வெட்டுறதுக்கு இவர் யாரு அப்படின்னு நினைச்சாங்க. உடனே அந்த இனப்பற்றின் காரணத்தினால் சஅத் இப்னு முஆதை பார்த்து சொன்னாங்க, அம்ருக லா தக்துலுஹு வலா தக்திரு அலா கத்லி. ஹஸ்ரஜ் கூட்டத்தாரை போய் நீ கொலை செய்ய போறியா? உன்னால எதுவும் முடியாது. எங்க கூட்டத்துல அப்படி யாராவது சொல்லக்கூடிய இருந்தா கழுத்தை வெட்டக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது, வெட்ட முடியுமா உன்னால? சூடு பிடிச்சிருச்சு களம் மதீனா முனவராவுல. அப்போ ஒரு கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறனால என்ன ஆயிருச்சு? பிரச்சனை வருது பாருங்க. உடனே உசைத் இப்னு ஹுலைர் அவங்க யார் தெரியுமா? எந்த ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய தலைவர்னு சொல்லிட்டு சஅத் இப்னு உபாதாவை சொன்னமோ, ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய கழுத்தை நீ வெட்டுறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டாங்களோ, அப்படிப்பட்ட குடும்பத்துல உள்ளவங்க தான் உசைத் இப்னு ஹுலைர். அப்ப ஹஸ்ரஜ் கூட்டத்துல ஒருத்தவங்க மட்டும் இல்ல, சஅத் இப்னு உபாதாவுடைய முக்கியமான குடும்ப உறுப்பினர். அவங்க எந்திரிச்சு சொன்னாங்க, கதப்த வல்லாஹி லனக்துலன்னஹு. சஅத் இப்னு உபாதே, என்ன சொல்லுகிறாய்? ஹஸ்ரஜ் கூட்டத்தாரில் இப்படி ஒரு குற்றம் சொல்லக்கூடியவன் இருந்தால் அவன் கழுத்தை வெட்டுவேன் சஅத் இப்னு முஆத் சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? உன் குடும்பத்துல ரசூலுல்லாஹ் பத்தி பேசினா சும்மா விட்டுருவியா நீ? அவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவனா இருந்தால் நான் விட மாட்டேன். அவர் சொன்னது உண்மைதான். சஅத் இப்னு முஆத் சொன்ன மாதிரி நானும் கழுத்தை வெட்டுவேன். நீ பொய் சொல்லி விட்டாய். ஃபைன்னக முனாஃபிகுன், நீ முனாஃபிக். பெரிய சஹாபி அவங்க. சஅத் இப்னு உபாதா சாதாரண சஹாபி இல்ல, பெரிய சஹாபி. அவங்கள பார்த்து இவங்க சொல்றாங்க, உசைத் இப்னு ஹுலைர் சொல்றாங்க, நீ ஒரு முனாஃபிக். ஏன் தெரியுமா? துஜாதிலு அனில் முனாஃபிகீன், இந்த விஷயத்தை இட்டு கட்டி பரப்புனதே யாருன்னா முனாஃபிக். அவங்களுக்காக வேண்டி சப்போர்ட் பண்றியா நீ? பரிந்து பேசுகிறாயா நீ? அப்ப நீ முனாஃபிக்.